vj parvathy ஆரம்ப காலத்துல வீடியோ ஜாக்கியா இருந்தது மட்டும் இல்லாம ஆங்கரிங், மாடலிங், சினிமா நடிகை அப்படின்னு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் பார்வதிக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கோ அதை விட அதிகமா இவங்களுக்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்க. சென்னையில பிறந்து வளர்ந்த vj parvathy மதுரையில இருக்கக்கூடிய காமராஜ் காலேஜ்ல தான் டிகிரியே முடிச்சிருக்காங்க. இவங்க ஆரம்ப காலகட்டத்துல ஆனந்த விகடன்ல பத்திரிகையாளரா வேலை பார்த்திருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாத நியூஸ். நம்ம ஆதி அண்ணாவோட சிவகுமாரின் சபதம் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா சினிமால என்ட்ரி கொடுத்தாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு சின்ன கேரக்டர் தான். பட் அதுக்கப்புறமா ஹன்சிகா மோத்வானி நடிப்புல வெளிவந்த மைத்ரி வெப் சீரிஸ்ல நடிச்சாங்க. அதுல ஒரு முக்கியமான ரோல் பண்ணிருப்பாங்க. எப்பவுமே சோசியல் மீடியால பயங்கர பிஸியா இருக்காங்க இவங்க. இவங்க போடக்கூடிய போஸ்ட் எல்லாமே ரசிகர்களை அப்படியே ஈர்க்கிற விதமா இருக்கும். இவங்க போடக்கூடிய வீடியோலாம் சொல்லவே வேணாம். விஜய் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட முக அழகை காமிக்கிறதை விட அவங்க உடல் அழகை காமிக்கிறதுக்கு தான் ரொம்ப விரும்புவாங்க போல. அதுவும் முக்கியமா அதிக அளவுக்கு அந்த ஷார்ட் கவுன் ஒன்னு போட்டுட்டு வந்துருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகைகளுக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு இவங்களோட போஸ்ட் எல்லாமே பயங்கரமா இருக்கு. நிறைய பேர் விஜய் பார்வதியை குட்டி மியா கலிஃபா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் பாதி பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டேய் இவளை போய் அவ கூட கம்பேர் பண்றீங்களா அப்படின்னு விஜய் பார்வதிக்கு ஹேட்ட பரப்பிடுவாங்க. vj parvathy ரீசெண்டா அவங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகல அப்படின்ற விஷயத்த ஓப்பனா பேசியிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி அவங்க பேசும்போது, நான் மதுரையை சேர்ந்த ஒரு பொண்ணு, எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது. நான் இந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே எங்க அம்மா அப்பாக்கு கால் பண்ணி, உங்க பொண்ணு என்ன இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா, உங்க பொண்ணு என்ன இந்த ட்ரெஸ் போட்டிருக்கா, உங்க பொண்ணு என்ன பப்ளிக் பிளேஸ்ல இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட்ஸை எங்க வீட்டுல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படிலாம் இருந்தா எவன் மாப்பிள்ளை தருவான் அப்படின்னு வேற கேட்பாங்க. அவங்க சொல்றது அப்படியே பழிச்சிருச்சு. இன்னைக்கு வரை எனக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல அப்படின்ற வேதனைய சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க. விஜய் பார்வதிக்கு சிம்ப் அடிக்கிறதுக்கு கமெண்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அப்படி இருக்கீங்க, நீங்க இப்படி இருக்கீங்கன்னு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா எல்லாருமே சொல்றது நோ தான். விஜய் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கமெண்ட் செக்ஷனை வாசிச்சா தெரியும், ரொம்ப பயங்கரமா இருக்கும் எல்லா கமெண்ட்ஸுமே. ஆனா எவ்வளவு கேவலமான கமெண்டா இருந்தாலும் சரி, நல்ல கமெண்டா இருந்தாலும் சரி, vj parvathy அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துப்பாங்க நான் நினைக்கிறேன். ஒருவேளை வெளியே அப்படி காமிச்சுக்கிட்டு மனசுக்குள்ள அவ்வளவு வலி இருக்கலாம். அதுல சில கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப கேவலமாவே இருக்கும். பட் அதுக்கும் அவங்க பதில் சொல்லுவாங்க. ஒருத்தர் என்ன கேட்டிருந்தான் அப்படின்னா, நீங்க என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி இருந்தா உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூரா இருங்கன்னு கேட்டிருக்கான். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், அது என் விருப்பம். நான் என்ன ட்ரெஸ் வேணாலும் போடுவேன், அதுவும் என் விருப்பம். என்ன ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நான் ஓகே சொல்லணும். என்னை மீறி எவனும் என்ன தொட முடியாது. ஏன்னா எங்க வீட்டுல என்ன அப்படிதான் வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு அவளோட ட்ரெஸ்ஸை வச்சு ஜட்ஜ் பண்றதை ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டாப் பண்ணுங்க. நாங்க என்ன ட்ரெஸ் போடணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும், நீங்க யாரும் எங்களுக்கு சொல்லித்தர வேணாம். நாங்க போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை வச்சு எங்க கேரக்டரை டிசைட் பண்ணீங்க அப்படின்னா உங்க மேலதான் தப்பு. அதனால நான் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறதுனால எல்லா விஷயத்துக்கும் மசிஞ்சு போயிருவேன் அப்படின்னு யாரும் என்ன தப்பா நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதுல சமாளிச்சு அதுல இருந்து மேல வர அவளே தெரிஞ்சுப்பா. சோ நீங்க யாரும் அவளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கமெண்ட் பண்ண நிறைய ஆடியன்ஸ் பார்த்து சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் பேசினா கண்டிப்பா யாருக்குமே பிடிக்காதுன்னு விஜய் பார்வதிக்கே தெரியும். பட் இருந்தாலும் அவங்களோட ஸ்டாண்ட்ஸ் அவங்க எப்பவுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஈவன் பாருங்க, அவங்க போட்டோ போடுறதே நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனா எல்லாருமே அதை அதிகப்படியா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
விஜய் பார்வதியை பொறுத்த வரைக்கும் நம்மளை ரசிக்கிறாங்களா வெறுக்கிறாங்களா அதெல்லாம் முக்கியம் இல்லை, ஆனா மக்கள் எப்பவுமே நம்மளை மறந்துடக்கூடாது அப்படின்னு போட்டோஸை அடுக்கடுக்கா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுல அப்பப்போ வீடியோ வேற. ஆரம்பத்துல இவங்க ரோட்ல மைக்க தூக்கிட்டு போய் நான் இன்டர்வியூ எடுக்க போறேன் அப்படின்னு கிளம்புனாங்க. அந்த ஷோ தான் பயங்கர ஹிட் ஆச்சு. ஏன்னா அந்த சமயத்துல ரோட்ல இறங்கி அதுவும் ஒரு பொண்ணு மைக்கை தூக்கிட்டு போய் இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா அந்த டைம்ல யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது. இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் போய் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு ஆடியன்ஸோட பல்ஸை பிடிச்சது. அந்த வீடியோ எல்லாமே பயங்கரமா வைரல் ஆனதுக்கு அப்புறமா அவங்களோட ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி தான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நாளடைவுல ரொம்ப ஃபெமினிசமும் பேச ஆரம்பிச்சாங்க. நாளடைவுல அவங்க ஒரு கெத்தையும் காமிக்கிறதுக்காக நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்மள யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்றத உணர்த்துற விதமாவே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றதா கூட சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.